ஹலோ டியர் தமிழ் மக்களே, இன்றைக்கி நைஜீரியன் லோக்கல் மார்க்கெட் vlogல பார்ட் ஃபைவ். இது வந்து ஒரு சின்ன ஷாப்ங்க. அது வந்து ரொம்பலாம் நான் நிறைய பொருளை கவர் பண்ணல. சின்ன சின்ன கைவினை பொருட்கள் மட்டும் பார்த்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுச் நல்லா இருந்தது. இது ஒரு குட்டி பர்ஸுங்க. பார்த்திங்கன்னா கிளாத்தில் மேலே உட்டன் பீஸ் வச்சு தச்சிருந்தாங்க, பேஸ்ட் பண்ணி ஒட்டியிருந்தாங்க. இது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோடு ஸ்டாண்டுங்க. இந்த தோடு ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா கீழே அது உங்களுக்கு தெரியுதா அனிமல்ஸ் இருக்கிறது. இந்த வந்து இந்த ஸ்டாண்டு கம்ப்ளீட்டாக வாழை மட்டையில் பண்ணியிருக்கிறாங்கங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தோடு செயின் இதை வேணால் போட்டு வச்சுக்கலாம். இது கைவினை பொருட்கள் தான், அவங்களே மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நாம் யூஸ்வலாக ஸ்டீலில் எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இது வந்து நல்லா இருந்தது. இது வந்து பெருசு பிக் சைஸ் தோடு ஸ்டாண்டுன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த அக்கா தான் காட்டிகிட்டு இருந்தாங்க. இது வந்து ஆஃப்ரிக்கன் லேடி லைட் ஹோல்டருங்க. கேண்டில் ஹோல்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஆஃப்ரிக்கன் லேடி ஸ்டைலில் வந்து ஷேப்பில் பொம்மை நிறைய இருந்ததுங்க. அதில் வந்துட்டு கேண்டில் ஹோல்டரை அந்த பவுல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வச்சுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இது நல்லா இருந்தது. அடுத்து வந்து டிஷ்யூ ஹோல்டர் பார்த்தோம். இது வந்து சும்மா நார்மல் பெட்டிங்க, அவங்க பெயிண்ட் மட்டும் அடிச்சிருந்தாங்க. இது வந்து உட்டன் இது ட்ரேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே லைட்டு ஹோல்டருங்க. எப்படின்னா இப்போ நம்ம ஹோட்டல்ஸ்லலாம் நமக்கு உள்ள பல்பு போட்டு விட்ருவாங்க, அந்த ஹோல் வழியாக வெளியில் அப்படியே டால் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த இந்த மாதிரி. இதில் என்ன சொன்னாங்கன்னா கேண்டிலை வச்சுக்கலாம், நீங்கள் கேண்டில் வச்சிங்கன்னா காற்றுக்கு அணையவும் செய்யாது, ப்ளஸ் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஹோல்ஸ் வழியாக ஒரு கிளார் அடிக்கும், ஒரு லைட்டெல்லாம் வெளில வரும், அந்த ஸ்பார்க் அழகாக இருக்கும் அப்படின்னாங்க. இது வந்து வீடு ஷேப்பில், அப்புறம் ஒவ்வொரு மக் ஷேப்பில் அப்படி நிறைய வச்சுருந்தாங்கங்க. அப்புறம் பென் ஹோல்டர் வச்சுருந்தாங்க. நான் வந்துட்டு குட்டி குட்டி பொருள் இருந்ததால் எல்லாத்தையுமே கவர் பண்ணலைங்க. சும்மா ரேண்டமாக அங்கங்கே மட்டும் வீடியோ எடுத்தேன். இது வந்து டஸ்கில் அந்த ஒயிட் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அது யானை தந்தத்தில் செஞ்சது தான் அப்படின்னாங்க. அப்புறம் சிப்பிலே ஒரு பொம்மை செஞ்சு வச்சுருந்தாங்க, அது அழகாக இருந்தது. பின்னாடி ஜீப்ராலாம் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சிப்பிலே பண்ணதுன்னு சொன்னாங்கங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா குட்டி பவுல் மாதிரி இருந்தது. இந்த தோடு இந்த மாதிரி, இல்லை பவுடர் எதையாவது சும்மா எதையாவது போட்டு வச்சுக்கலாம், அவ்வளோதாங்க. இது வந்து பல்லாங்குழிங்க. இவங்க ஊரில் கூட பல்லாங்குழி விளையாடுவாங்களாட்டிருக்கு பாருங்கள், ஹேண்டிலோடு இருக்குது. அவ்வளோதாங்க, பாய்ங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த vlogல பார்க்கலாம்.